புத்தக வெளியீட்டாவில் திமுக விமர்சித்த vijay வந்து பாஜக டீம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த நிலையில வந்து நேற்று அம்பேத்கர் பேசுற பேச்சுக்கு வந்து அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க vijay. எப்படி சார் பார்க்கணும்?
அதாவது சி டீம்ங்கிறது ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி. A team, B team, C டீம்ங்கிறது ஸ்லீப்பர் செல். அப்பப்ப என்ன எஜமானர் கட்டளை இடுகிறாரோ அதை மட்டும் நிறைவேற்றி விட்டு மற்ற போது சாதாரணமாக நடந்து கொள்வாங்க. அதனால இவர்கள் ஸ்லீப்பர் செல்லு. அந்த ஸ்லீப்பர் செல் எப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ அப்போ மட்டும் ஆக்ட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் அவங்க நார்மலாக இருப்பாங்க.
சார், நாடாளுமன்றம்
ஆமாம்,
இல்ல அவர் இல்ல ஒரு நிமிஷம்.
நாடாளுமன்றத்துல வந்து எதிர்கட்சி எதிர்கட்சிகள் வந்து அதானி மீது வந்து வழக்கு தொடரணும்னு சொல்லி போராட்டம் நடத்திய நிலையில அம்பேத்கர் பேச்சை வந்து அமித்ஷா பேச்சை வந்து திசை திருப்பி செய்ய சொல்லி நடுநிலையாளர்கள் கூறுறாங்க.
அவருக்கு எதிராக
அது உண்மையா?
ஆமாங்க, நாடாளுமன்றத்தில் வந்து அவங்க அம்பேத்கரை பற்றி பேசி எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி விடுறதுக்காக தான் பார்க்குறாங்க. இது இந்தியா பூரா கொந்தளிக்கு, இந்தியா பூரா ஒரு பிரச்சனை உருவாகும். அதில் நம்ம குளிர் காய்ந்து கொண்டு நமக்கு வேண்டிய சட்டங்களை நிறைவேற்றி விடலாம் என்கின்ற ஒரு கனவுல தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது.
இல்ல நடிகர் vijay நீங்க சீக்கிரம் சொல்லிருக்கீங்க. அந்த கருத்து கருத்தை தான் உங்களுக்கு பண்ணுவாங்களே, அதே அந்த நிலைப்பாடுலாம் இருக்கீங்களா?
அதே டீம்ல அதே கருத்துல தானே இப்போ சொன்ன ஸ்லீப்பர் செல்லுன்னு சொல்லியிருக்கேன்ல,
இல்ல அவர் அம்பேத்கருக்கு எதிராக வந்து கருத்து சொல்லியிருக்காரு.
அதுதாங்க ஸ்லீப்பர் செல் வந்து எப்போதுமே, அதாவது சி டீம்ங்கிறது எப்போதுமே எதுக்கணும்னு இல்லை.
மத்திய அரசு.
எப்போ எஜமானத்திலிருந்து கண் இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ எதுக்கணும்னு அப்போ எதிர்ப்பாங்க. மற்ற நேரத்தில் ஆல்ரெடியா இருந்துக்குவாங்க. அது போல இப்போ இருப்பாங்க.
சார், அதிமுக பொதுக்குழுல திமுக கட்சியில அதிமுக விமர்சனம் பண்ணாங்க. எதிர்த்தரப்பு நம்ம வந்து அமைச்சர்கள் வந்து அதிமுக கட்சியை விமர்சனம் பண்ணோம். அந்த ரெண்டு நேரம் ஆர் vijay வந்து அமைச்சர்கள் வந்து தங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருப்பிடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமியை வந்து பேசி இழிவுபடுத்தி பேசுறாங்க சொல்றாங்க.
யாரையும் யாரும் ஒருமையில பேசணுங்கிற அவசியம் கிடையாது. வார்த்தைகள் வருகின்ற பொழுது அங்கே ஒருமையில் சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும். என்ன அதைத்தானே தவிர வந்து அவரை வந்து ஒருமையில பேசி அசிங்கப்படுத்தணுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா வார்த்தைகள் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது சில வார்த்தைகளை ஒருமையில் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருமையான வார்த்தை ஒருமை வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்க பொதுக்குழுங்கிறது வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தின ஒண்ணு தவிர வேற ஒன்றும் கிடையாது. எல்லார்ட்டையும் பேசி வச்சுக்கிட்டு திருப்பியும் நாங்கள் ஸ்ட்ராங்கான கூட்டணி அமைப்போம், இருக்கிறவனை போடுறவனை தடுத்து நிறுத்துறதுக்காக என்ன வழியோ அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய ஜம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பலிக்காது.
நான் நான் பேசுற பேச்சுக்கு
ஆனா அதிமுக பொது அதிமுக பொதுக்குழுல நம்ம திமுக மட்டும் வந்து கண்டனமாகவும் அதே போல பாஜகவை மட்டும் வலியுறுத்துவதாகவும் தெரிவிச்சது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைப்புற வழியாக கெஞ்சுவதற்கான வழியாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து பல தமிழ்நாடு வந்து ஏடிஎம்கே டிஎம்கே தான் ரெண்டு இருமுனை போட்டிகள் வந்து கடந்த காலங்களில் இருந்தது. இந்த ட்ரிப்பு வந்து இருமுனை போட்டிகள் இல்லாமல் நான்கு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி
அப்படியெல்லாம் கடைசியா பார்த்தா ரெண்டு முனை போட்டி தான் இருக்கும்.
இந்த இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம வந்து ஏற்கனவே எலெக்ஷன் நேரத்தில் வந்து கொடநாடு வழக்காக இருக்கட்டும், ஆறுமுகசாமி ஆணைய அறிக்கையாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கும். எடப்பாடி பழனிசாமி உள்ள போறது எல்லாமே வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு நாலு வருஷம் ஆச்சு, அந்த வழக்கு எந்த வழக்கு ஆறுமுகசாமி ஆணையம் அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க.
சார், ஆறுமுகசாமி அறிக்கையில வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்துதான் நடந்தது. அவர் சொல்லுவது பொய். ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு அவர் சொல்லுவது பொய் என்று சொல்லி அந்த அறிக்கையில் இருக்கு. அப்ப குருவிகளை சுடுவதை போல் சுட்டதற்கு காரணம் இவர்தான் என்பது அங்கே உண்மை உண்மையாக இருந்தது. ஒவ்வொரு நிமிடமும் என்ன நடந்தது என்பது முதலமைச்சருக்கு தெரிவிக்கப்பட்டது என்று அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றது பொய் என்று அந்த அறிக்கை மூலமாக தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதே போல கொடநாடு வழக்குல இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து சாட்சியங்களுடைய அடிப்படையிலே தான் குற்றவாளிகள் சேர்க்கப்படுகிற போல நீதிமன்றத்துக்கு சாட்சியம் தான் தேவை, ரெக்கார்டு எவிடன்ஸ் தான் தேவை. அந்த ரெக்கார்டு எவிடன்ஸுக்கு நாங்கள் கொண்டு போய் நிச்சயமாக அவர் மீது எங்களுக்கு ஆதாரபூர்வமான ரெக்கார்டு கிடைக்கிற பொழுது அவர் மீது நிச்சயமாக வழக்கு தொடரும்.
சார், வேங்கைவயல் வேங்கைவயல் வழக்குல அரசியல் அழுத்தம் காரணமாக தான் குற்றவாளி சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தமிழகத்துல அஞ்சு
சார், அரசியல் அழுத்தம் நீங்க தான் சொல்லுங்க, என்ன அழுத்தம், யாரு அழுத்தம் கொடுக்குறா? நாங்க இங்கதான் இருக்கோம்.
சார், அரசாங்கம் நினைச்சா வேகமா அந்த கேஸ் நடத்திருக்கலாம்ல. அரசாங்கம் நினைச்சா வேகமா அந்த வழக்கு முடிச்சிருக்கலாம்.
வேங்க வயல் என்ன குற்றவாளியே கண்டுபிடிக்கல, அப்புறம் எப்படி வழக்க முடிக்க முடியும்?
எப்ப சார் கண்டுபிடிச்சு?
அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், அது யாருடைய எதுவும் பொருந்தலை. இந்த ஊரு பூரா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
சார், போலீஸ் தரப்புல இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே முடிச்சுட்டோம், அந்த வாரத்திலே சொல்லிடுவாங்க, குற்றவாளி சொல்லுவாங்க. அல்லது இந்த அளவுக்கு வந்த கேஸ வேற யாராவது கூட்டணி கட்சியோட அழுத்தத்துல இந்த இது வந்து அறிவிக்கணும் அப்படின்னு பொதுவா எல்லாருக்கும் கருத்து.
சார், கூட்டணி கட்சி இதில் அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா யார் குற்றவாளின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது நாட்டுக்கு தேவை. ஏன்னா அந்த சம்பவத்துக்கு யார் காரணமானவர் என்பதை தெரிந்து கொள்ள எந்த கட்சியும் அந்த குற்றவாளியை காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
தமிழகத்துல ஐந்து முனை போட்டி ஏற்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
சார், அவருடைய விருப்பம் கூட்டணி ஆட்சி. நாங்க சொல்றோம், நாங்க இருநூறுக்கு வெற்றி பெற்று தனித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தோழர்களுடைய ஆதரவோடு தனித்து திமுக ஆட்சி அமையும்.
போட்டியில் அஞ்சு முனை போட்டியெல்லாம் இல்லை, ஐந்து முனை போட்டியெல்லாம் இல்லை.
ஐந்து முனை போட்டியெல்லாம் வராது, கடைசியா ரெண்டு முனை போட்டி தான் இருக்கும்.